ஹாய், இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் இன்னும் எப்படி எந்தெந்த வழியில் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா டிப்ஸு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கெலாம் வந்து சேவிங்ஸை பற்றின சேவிங்ஸு அப்படின்ற ஒரு தாட்டே இல்லை. ஸோ அவங்களுக்கு தெரியாமல் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா ஐடியா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் நான் இந்த இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் என் லைஃப்பில் என்ன நடந்தது, என்ன மாதிரி நான் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ற விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கும் உதவியாக இருக்கலாம். சேவிங்ஸ் அதுவும் கணவருக்கு தெரியாமல் நம்ம பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சம்பாதிக்கிறவங்களாக இருக்கணும். சம்பா சம்பாதிக்கிறவங்களாக இருக்கணும். சம்பாதிச்சா கூட உங்கள் பணத்தை வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எதிர்பார்க்காதவங்களாக இருக்கணும். ஸோ நீ சம்பாதிக்கிறியா, நீ என்ன செலவு பண்ணுறியோ பண்ணுமா அப்படின்ற மாதிரி இருக்கணும். உங்களை வந்து கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை மொத்தமாக வீட்டுக்கு தான் தரணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிறவங்களா இல்லை, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல அவங்க வந்து உங்களை நம்ப ஆரம்பிக்கணும். ஸோ அந்த நம்பிக்கை வந்து எடுத்தோன்னே வராது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களோட வாழ்க்கை எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க வந்து எடுத்தோன்னே அவங்க நம்பிக்கையை நம்ம சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நல்ல ஒரு புரிதல், ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அவங்க சீக்கிரமே புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் லைஃப்பில் எனக்குமே அப்படி தான். ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு என் மேலே பெருசாக எந்த நம்பிக்கையும் இல்லை. டோட்டலாக என் ஹஸ்பண்டு அவங்க வீட்டு சைடு எல்லாருமே வந்து ரொம்ப மணி மைண்டு உள்ளவங்க. ரொம்ப அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனம். ஸோ எல்லாம் ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு இரு இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். நினைக்கிறதில்ல, அந்த மாதிரி தான். நான் தான் வந்து இங்கே வந்து இவங்களெல்லாம் பார்த்து என்னை மாற்றிக்கிட்டேன். ஸோ கல்யாணம் ஆன புதுசில் வந்து அவங்களுக்கு தெரியாது நான் எப்படி என்ன மாதிரி அப்படின்ட்டு. அவங்க அம்மாக்கிட்ட போயிட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, காசெல்லாம் அந்த பொண்ணு கையில் கொடுக்க தேவையில்ல, நான் சம்பாதிக்கிற காசை இவ்வளோ சீக்கிரம் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து நம்ம அந்த பொண்ணை கெடுக்க தேவையில்ல, அந்த பொண்ணு எப்படி வளர்ந்தது என்ன ஏது அப்படின்ட்டு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து அவங்க அம்மாவை பார்த்து பார்த்து வளர்ந்தாங்க. ஸோ அவங்க அம்மா வந்து ரொம்ப சிக்கனம். எது கையில் எதை கொடுத்தாலும் ஒரு ரூபா கொடுத்தா கூட அதை அப்படியே இத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே வச்சுருந்து அப்படியே திரும்ப கொடுக்குற ஒரு கேரக்டர். ஸோ அப்படி பார்த்து வளர்ந்தனால அவங்களுக்கு வந்து என்னை பற்றி தெரியாதனால அவங்களுக்கு ஒரு பயம் அதிகமாகவே இருந்தது. நான் பொறுப்பில்லாத பொண்ணாக இருப்பனோ, இல்லை ரொம்ப செலவாளியாக இருப்பனோ, சேமிக்க தெரியாதவளாக இருப்பனோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு ஒரு யோசனை ஆரம்பத்தில் இருந்தது என் மேலே ஒரு அபிப்பிராயம். அந்த அபிப்பிராயம் வந்து கொஞ்ச நாளில் காலப்போக்கில் தான் அவங்களுக்கு மாற ஆரம்பிச்சிது. எனக்குமே வந்து ஒரு ப்ரெஷர் வந்து எனக்கு நானே அதை ஏற்படுத்திக்கிட்டேனா இல்லை இங்கே எனக்கு சுற்றி உள்ளவங்க ஏற்படுத்துனாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் இருந்தது என்னென்னா, என் மாமியார் இடத்த என்னால் பிடிக்க முடியுமான்னு தெரியல. பட் என் இடத்துல வந்து நான் ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்கணும், பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நான் வந்து எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக எனக்கு வந்து ஒ ஒருத்தவங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லணும்னு இல்லை, நான் பார்த்தாலே புரிஞ்சு பழகிப்பேன். எந்த இடத்துல இருக்கிறேனோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி என்னால் என்னை மாற்றிக்க முடிஞ்சனால எனக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. சீக்கிரமே நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு பழகிக்கிட்டேன். ரெண்டாவது, என்கிட்ட வாயிலே சொல்கிற வரைக்கும் கூட எனக்கு எந்த விஷயமும் புரிஞ்சிருக்காது. நானே பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தனால என்னால் சீக்கிரமே வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ண முடிஞ்சது. என்ன அப்படின்னா, என் என் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற வருமானம் என் கையில் வரும்போது, ஸோ என் குடும்பம், என் ஹஸ்பண்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு ரூபாயும் நான் அனாவசியமாக செலவு பண்ணாமல் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறது, எந்த இடத்துல மளிகை சாமான் கம்மியாக இருக்கும்னு தேடி தேடி பார்த்து பார்த்து வாங்கிறது, ஒரு ஒரு ரூபாயும் ரொம்ப பார்த்து யோசித்து செலவு பண்ணுறது, அதுதான் வந்து என்னோடய ஸ்டார்டிங் சேமிப்பாக இருந்தது. அதாவது நான் சேர்த்து வைக் சேர்த்து வைக்கணும், வச்சு வச்சு சேமிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேஜில் இல்லை. நான் ஆரம்பத்தில் எப்படி நான் சேர்த்து வச்சேன்னா, அனாவசிய செலவு பண்ணாமல் இருப்பேன் பார்த்தீங்களா, அதுலேயே அந்த மாதத்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பணம் வந்து என்னால் சேமித்து வைக்க முடியும். பட்டு ஏ அவங்களுக்கெல்லாம் வந்து தெரியல, என் என் மாமியார் ஆகட்டும் இல்லை என் ஹஸ்பண்ட் ஆகட்டும், பணத்தை வந்து அப்படியே வச்சுருப்பாங்க. பட் அதை எப்படி பெருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியல. பட்டு நான் வந்ததுக்கப்புறம் நான் நிறையா விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, நிறையா கேள்விப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம், பணம் ஒரு ரூபா நம்ம எடுத்து வச்சா கூட எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த ஒரு ரூபா ஒரு ரூபாயாக அப்படியே தான் இருக்கும். ஆனால் கோல்டு வந்து அந்த மாதிரி இல்லை இல்லைங்களா? இன்றைக்கி நம்ம நான் வந்து ஐயாயிரரூபாக்கு ஒரு ரேட்டில் இருக்கும் போதே, ஐயாயிரரூபா இல்லை மூணாயிரரூபா ரேட்டில் இருக்கும் போதே வந்து கோல்டு வாங்கியிருக்கேன். ஸோ என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அப்போத்துலேருந்தே எனக்கு தெரியும். இப்போது ஒரு கிராம் கோல்டு ரேட் எவ்வளோ, ஆர்டினரி கோல்டு எயிட்டீன் கேரட் எடுத்துக்கிட்டாலே ஒம்பதாயிரத்துக்கிட்ட பத்தாயிரத்தை நெருங்கக்கிட்ட நிற்கிது. ஸோ கோல்டு வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம கம்மி அமௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் வருஷங்கள் கடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு லாபமாக ப்ராஃபிட்டாக தான் இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கோல்டோட இம்பார்ட்டனை வந்து நான் தான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு புரிய வச்சேன். ஸோ நான் சொல்லி தான் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பணத்தை எப்படி சேமிக்கணுன்றதை நான் அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பணத்தை எப்படி பெருக்கணும் அப்படின்றத வந்து நான் சொல்லி தான் வந்து என் ஹஸ்பண்ட் தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. என் மேலே பு எனக்கு என் மேலே புரிதல்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு பணம்லாம் நிறையா கையில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ என்னை நம்பி அனாவசிய செலவு எதுவும் பண்ண மாட்டேன், சேர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரியெல்லாம்.
முதல் முதல்ல நான் சேமிப்புன்னு பண்ணது பார்த்திங்கன்னா பணத்தை அனாவசியமாக செலவு பண்ணாமல் இருந்தது தான். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சேமிப்பு. ரெண்டாவது நான் சேமித்தது சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கோல்டு வாங்கினதை தான் சொல்லணும். ஸோ காயின் வாங்குவேன். காயின் வாங்கி வாங்கி எடுத்து வைப்பேன். நாலு கிராம் ஆறு கிராம் அப்படி வந்தோடனே அதை வந்து நகையாக மாற்றுவேன். அந்த மாதிரி பண்ணது தான் எல்லாமே. வந்து இந்த மாதிரி தெரியாமல் காசை எடுத்து வச்சது தான். எல்லாத்துலேயுமே என்னால் எவ்வளோ சிக்கனம் பண்ண முடியுமோ பண்ணி மளிகை சாமானில் சிக்கனம் பண்ணுறது, வீட்டு செலவில் இப்போ மிச்சம் பண்ணுறது, எதை வாங்கினாலுமே சரி ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அது தேவையா தேவையில்லையா அப்படின்ட்டு ஆயிரம் வாட்டி யோசிக்கிறது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இன்னொரு பெரிய விஷயம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற நகையை அடகு வச்சு நகை வாங்கினது. இதுவுமே வந்து எடுத்தோடனே நான் பேங்க்குக்கு போகல. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் நான் பேங்க்குக்கு போயிட்டு வர்றது வந்து அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற அடகு கடையை தான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டின்னு சொல்லி பெரிய அமௌண்ட்டுன்னு பார்த்தா ஒரு
ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு வச்சது தான் நான் சொல்லுவேன். அதுதான் என்னோடய கடைசியாக நான் அடகு கடையில் வச்ச நகையும் கூட. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா இப்போது பீமா ஜுவல்லர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நான் வச்சது. அது வந்து அப்போ வந்து கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருந்தது. ஸோ செலவும் கம்மியாக இருந்தது. கமிட்மெண்ட்டுன்றது அப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் வந்து ரெண்டு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக நான் என் நகையை மூட்டிடுவேன். ஏன்னா மாதம் மாதம் வந்து ஒரு ஐயாயிரரூபா கிட்ட சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இப்போது வந்து நிலம அப்படி இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி விற்கிறது, மூட்டுறது, வட்டி கட்டுறது அப்படின்னு பண்ணனால நிறையா விஷயங்கள் வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது, புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. ஸோ பேங்க் பக்கமும் போகிறனால பேங்க்கையும் அடகு கடையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பேங்க்கு தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ அடகு கடை வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு நஷ்டம். அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை மாதிரி பண்ணுறதுக்கு வந்து எனக்கு மனசு வரல. ஸோ அதில் நம்ம எவ்வளோ வட்டின்ற பேரில் கட்டுறோம், அதையும் சேர்த்து நம்ம பேங்க்லேயே கட்டிடலாமே, இன்னும் நமக்கு சீக்கிரம் கடன் அடையுமே அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் அடகு கடையை வந்து நிறையாவே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி தவிர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் அது தான் சொல்ல வரேன். ஒன்று நம்மளை நம்புறவங்களா இருக்கணும். அட்லீஸ்ட்டு எல்லா காசும் எல்லா பணமும் இல்லை அப்படின்னாலும் நமக்கு வீட்டு செலவுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டையாவது நமக்கு கொஞ்சமாவது நம்ம கையில் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுத்தா தான் நம்மளால் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு வேணும், ஏன்னா வீட்டு செலவுக்கும் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது பேசி கீசி அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு எனக்குன்னு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, இல்லை தினமும் ஒரு பத்து ரூபாய் என் கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி வாங்கி அந்த பத்து பத்து ரூபாவை கூட நீங்கள் சேவிங்ஸாக பண்ணலாம். ஸோ மாதம் பத்து ரூபா அப்படின்னு எடுத்து வச்சா கூட ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூபா.
முந்நூறுரூபா நம்ம உண்டியலில் சேவ் பண்ணலாம். இந்த மாதிரி மாதம் மாதம் முந்நூறு முந்நூறு சேவ் பண்ணும்போது கூட வருஷத்துக்கு அது ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பழமொழி எப்போவுமே மறந்துடும், சிறு துளி பெருவெள்ளம். ஸோ நான் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க கெப்பாசிட்டி, அவங்கவுங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் பெரு பண்ணால் பெருசாக தான் பண்ணணும், சின்னதாக பண்ணுறதெல்லாம் பேர் சேவிங்ஸ் இல்லை அப்படின்னு வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போதைக்கு என்ன முடியுது, நானுமே எடுத்தோன்னே ரொம்ப பெருசாலாம் ஸ்டார்ட் பண்ணல. எனக்கு ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாதப்போ வந்து என் கையில் ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரி, நூறுரூபா இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அது. ஸோ அந்த மாதிரி தான் நூறுரூபா எடுத்து வைக்க ஆரம்பித்தேன், அப்புறம் ஐநூறுரூபா எடுத்து வைக்க ஆரம்பித்தேன், அப்புறம் ஆயரூபா எடுத்து வைக்க ஆரம்பித்தேன், அப்புறம் ஐயாயிரம், அப்புறம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி சேவிங்ஸ் இப்படி சின்ன சின்னதாக தான் நம்ம பெருசாக்கிக்க முடியும். எடுத்தோன்னே பெருசாக கண்டிப்பாக முடியாது. அதான் அவங்கவுங்க கெப்பாசிட்டி பொறுத்து. வருமானம் இருக்குது சம்பாதிக்கிறவங்களால முடியும். பட் வருமானமே இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் ஐம்பது நூறுன்னு சேவிங்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் முயற்சியை விடாமல் கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் சேவிங்ஸும் ஒரு நாள் பெருசாக ஆகும். ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக எடுத்து வச்சு சேர்த்து வைக்கிறதும் பெருசாகும். உங்கள் சேவிங்ஸோட அளவும் வந்து கண்டிப்பாக நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது வந்து நான் சும்மா வாயில் சொல்லலை. ஸோ நான் பண்ணனால சொல்கிறேன். எதை நம்ம அளவுக்கு அதிகமாக நம்புகிறோம், உணர்றோம், நம்மளையே அறியாமல் நம்ம திரும்ப திரும்ப எதை பற்றி ரொம்ப ஆழமாக யோசிக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உண்மையாக நடக்கும், உண்மையாக ஆகிடும். இதை வந்து நான் அனுபவ பூ பூர்வமாக உணர்ந்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ சொல்லணும் பேசணுமே அப்படின்றதுக்காக நான் எதையும் பேசலை. நீங்களுமே பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களால் சின்னதாக தான் முடியுது, பத்து ரூபா தான் எடுத்து வைக்க முடியுதுன்னா கூட பரவாயில்ல, கவலையே பட தேவையில்ல. தைரியமாக தாராளமாக எடுத்து வைங்க. அதுவுமே ஒரு சேவிங்ஸ், ஏதோ ஒன்று நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோட நிறைவாக சேவிங்ஸ் பண்ணுங்கள். நான் அதை தான் சொல்லுவேன். இவங்க இவ்வளோ சேர்த்து வைக்கிறாங்களே நம்மளால் முடியலையே அப்படின்லாம் யாரை பார்த்துமே நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்ல. அவங்களுக்கு அது, நமக்கு இது, நமக்கானது வந்து எப்போவுமே நமக்கு பெஸ்ட்டு தான் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை வந்து அவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சேவிங்ஸை பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ உங்ககிட்ட உண்டியலை காட்டிகிட்ருக்க பணம் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் சேவிங்ஸ் பண்ணது தான். என்னோடய அந்த சில்வர் உண்டியலில் வந்து ஒரு நாலாயிரரூபா கிட்ட சேர்ந்துருந்தது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பேங்க்கில் இருக்கிற நகைக்கு காசு கட்டி. ஸோ அந்த நாலாயிரத்தை வந்து நான் அதுக்கு தான் கட்ட போகிறேன். அதை நான் இன்னும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த உண்டியல் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் கோல்டு பார் மாதிரி இருக்க இந்த உண்டியல் வந்து எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நமக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சேவிங்ஸை நமக்கு தூண்டுற மாதிரியான பொருட்களை வந்து நான் எப்போவுமே என்னை சுற்றி வச்சுக்கணும் அப்படி, அது எனக்கு ஏன் அப்படின்னு தெரியல. பட் இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல வைப்ரேஷனாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ளே அதிகமாக தூண்டுது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு உண்டியலை செலக்ட் பண்ணி வாங்கினேன்.
கோல்டு கலரில் இருக்கிற பார் மாதிரியான உண்டியல், டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு அது மேலே போட்டிருக்கும். ஸோ இது பார்க்குறதுக்கும் கோல்டு கலரில் இருக்குது. இது வாங்கி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அப்போத்துலேருந்து இதில் காசாக போட்டு வச்சு முதல்ல நோட்டு தான் போட ஆரம்பித்தேன். பட் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து சரி ஓகே பத்து ரூபா அஞ்சு ரூபா காயினாக மட்டும் இதில் போட்டு சேவ் பண்ணலான்னு சொல்லி போட்டது தான். அந்த காயினெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு தான் வந்திருந்தது. சரி ஓகே நம்ம அந்த காயினை எடுத்துக்கிட்டு கடை கடையாக தேடி அலைஞ்சி மாற்றணும்னு அலைய தேவையில்ல. நம்ம வீட்டு செலவில் இருந்து இரநூறுபாவை எடுத்து சேவிங்ஸில் போட்டுட்டு இந்த காயினாக இருக்கிற காசை வந்து ஒரு பர்ஸில் போட்டு வச்சு நம்ம செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் கடைக்கு போவோம், ஏதாவது கண்டிப்பாக வாங்குவோம், தினமும் தெருவில் தண்ணி பிடிப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் எடுத்து யூஸ் பண்ணி செலவு பண்ணிடலான்னு சொல்லி என்னை எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் என்ன பண்ணேன் ஆரம்பத்தில், என் லைஃப்பில் எப்படி எல்லாமே நடந்தது, எதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், என்னை எப்படி நடத்தினாங்க, நான் எப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்ற விஷயங்களெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிப்ஸு கிடைக்கும். அதை வச்சு நீங்களுமே உங்கள் லைஃப் எப்படி இருக்குது, உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, உங்களை சார்ந்தவங்க எப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை பார்த்து கண்டிப்பாக நீங்களுமே சேவிங்ஸை தொடர்ந்து எல்லாருமே செய்யுங்க. அதுக்கு வந்து என்னோடய ஆல் the best. அடுத்து கண்டிப்பாக நான் இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.